நம்ம Madhanbabu இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ஸ்தம்பிச்சு போய் கிடக்குது. சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எல்லாருமே போஸ்ட் போட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம Madhanbabu பார்த்தீங்கன்னா இறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அனாதை ஆசிரமம் கட்டி அந்த ஆசிரமத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ணது பண்ணியிருக்காரு. நம்ம தல அஜித் சூப்பர் ஸ்டார் இவங்களாம் எப்படியோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து யாருக்கும் தெரியாமல் பண்ணியிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து நிறைய பேர் ரிசர்ச் பண்ணி சோசியல் மீடியா போஸ்ட் போட்டு வராங்க. அந்தளவுக்கு ஒரு செமையான ஒரு மனுஷராக இருக்கார் இவர். ஸோ இவர் இறந்தது வந்து சோஷியல் மீடியாவில் யாருமே வந்து தாங்க முடியாத விஷயமா போயிட்டு இருக்கு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே பயங்கரமாக அவங்களோட ஒரு துக்கத்தை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து நம்ம Madhanbabu இறந்ததை பற்றி சோஷியல் மீடியாவில் கேள்விப்பட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ Madhanbabu பொறுத்தளவுக்கு ஒரு செமையான லெஜெண்டு. ஒவ்வொரு ஆக்டரை பார்த்தா சிரிப்பு வரும். ஒவ்வொரு ப ஒவ்வொரு ஆக்டர் பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணால் கூட சிரிப்பு வராது. ஆனால் Madhanbabu பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தாலே வந்து சிரிப்பு வந்துடும். அந்தளவுக்கு சிரிப்பு பேர் போன ஒரு மனுஷன் தான் சொல்லணும். ஸோ அவரை பொறுத்தளவுக்கு சூப்பரான ஒரு செமையான ஒரு பர்ஃபார்மராக இருந்திருக்காரு. அசத்த போதியார் அப்படின்ற ப்ரோக்ராம் சன் டிவியில் நடந்துச்சு. அதில் கூட பார்த்தீங்கன்னா செமையான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம தலைவர் அவர்களும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு வராரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்த இரங்கலுக்கும் போயிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ஆடியோ லான்ச் வர நடந்துச்சு. அந்த ஆடியோ லான்ச்சை முடிச்ச கையோட பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் வந்து அவங்க வீட்டுக்கு நேராக போய் அவங்கள வந்து விஷ் பண்ணி அவங்கள வந்து துக்கம் விசாரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சோசியல் மீடியாவை கதிக்கிழங்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அவரோட இறுதி அஞ்சலிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் போனதும் ஒரு சூப்பரான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்க பேஜில் வந்து ஷேர் பண்ணி விட்டு வராங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you friends.